உங்களுடைய டொப்பரிஸ் தமிழ் சமூக வலைத்தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த அதிர்ஷ்டத்தை பெறும் நபர் யார் என்று சொன்னால் அருகில் வந்து உங்களோட பேர் என்ன?
டெல்பின்.
என்ன பேர்?
டெல்பின்.
டெல்பின்.
சைபர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு யாரு? கார அந்த நம்பர் சைபர்
ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
சைபர் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு.
சைபர்
இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு.
காரனை பெற்றுக்கொண்டு ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறீங்க இல்லையா? உத்தியோகபூர்வமா? ஆ டொப்பரிஸ் தமிழ் சமூக வலைத்தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினால் நடத்தப்பட்ட விளையாட்டு தமிழர் விளையாட்டு விழாவில் ஒரு மாபெரும் அதிர்ஷ்டம் ஒன்று ஒருவருக்கு கிடைத்திருந்தது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறும் நபர் இங்கே வந்திருக்கிறார். அதே நேரம் அந்த அதிர்ஷ்டத்திற்கான பரிசினை கொடுக்க போறது யாருன்னு சொன்னால் சோழன் பல்பொருள் வாணிபம் ரான்சியில் இருக்கிற அந்த நிறுவனத்தினர் தான் அதற்கு அதற்கான பரிசினை வழங்குவதற்கு தயாராக இருக்கணும். அதன் பெறுமதி உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியான அந்த பரிசை அவர்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வாய்ப்பு சீட்டு இழுப்பு செப்டம்பர் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார், சோப்பு கார். அந்த அதிர்ஷ்டத்தை பெறும் நபர் யார் என்று சொன்னால் அருகில் வந்திருக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அவர்களை யார் இவர் என்ன மாதிரி என்கின்ற முழு விவரத்தையும் கேட்க போகிறோம். அத்தோட வந்து இந்த பரிசினை வழங்குகின்ற கடை உரிமையாளர், அத்தோடு வந்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் எங்களுடைய தமிழர் புனர்வாழ்வு கழக உறுப்பினர்களோடையும் நாங்கள் வந்து இந்த விடயத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அத்தோட வந்து நீங்கள் பார்த்தீங்களா என் கூட வந்து நிற்கிறது வந்து அருண்மொழி தேவனையும் வந்து பக்கத்தில் நிற்கிறார். இன்றைக்கு கடந்த கிழமை ஒரு விடயம் ஒன்று பேசப்பட்டது வந்து இந்த பரிசு வந்து ஒரு வெள்ளைக்காரனுக்கு விழுந்தது அப்படி என்று. என்னன்னு சொன்னால் அது உத்தியோகபூர்வமாக வந்து அந்த இடத்துல மக்களால் பேசப்பட்ட ஒரு விடயம். காரணம் வந்து அங்கே குறிப்பிடப்பட்ட பெயர். அப்போ நான் இப்போ வந்து அவங்கள்ட்ட கேட்ட பட்சத்தில் அவங்க சொன்னாங்க வந்து தாங்கள் ஒரு கிறிஸ்டியன் என்றும் அதனால் தங்களுடைய பெயர் இது என்றும் அது ஒரு பெண், அது எங்களுடைய இலங்கை தமிழ் பெண். ஆகவே இப்போ நாங்கள் அவர்களோட கதைச்சு போட்டு என்ன மாதிரி என்று கதைப்போம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள்லாம் இவர்கள் பரிசினை பெற்றவர். அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் சுலக்சன்.
சுலக்ஷன். உங்களோட பேர் என்ன?
டெல்பின்.
என்ன பேர்?
டெல்பின்.
டெல்பின். தம்பி இங்கே வாங்க. உங்களோட பேர் என்ன?
Aryan.
Aryan. தம்பி ஆ ஆறு
Arnold.
ஆர்னல்ஸ்.
ஆ இங்கே வா. நீங்கள்?
Adolf.
Aaron பேர்.
ஆ தம்பியின் பேர் என்ன?
ஆரோன். நீங்க எங்க இருக்கிறீங்க பிரான்ஸ்ல?
நாங்கள் மோவில் இருக்கிறோம். இப்போ முதல் ஓல்னேஸ்வாவில் இருந்தாங்க.
மூவில. ஓகே.
இப்போ ஒரு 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 ஒன்றரை வருஷமாக போச்சு. இப்போ எடுத்து மோவில் போயிருக்கிறோம்.
இந்த டிக்கெட்டை நீங்க முதல் முறையா எந்த இடத்துல எடுத்த நீங்கள்?
நாங்கள் இங்கே வளமையாக சாமான் பண்ண வாரினாங்க.
அதான் இந்த இடத்துக்கு
அந்த தூசம் ஈரோக்கு வேண்டினா குக்கர் ஃப்ரீ என்ற அன்றைக்கு தான் நீங்கள் வந்து தூசம் ப்ளஸ் சாமான் வேண்டிட்டு குக்கரும் வேண்டிட்டு ஒரு ஒரு அதிர்ஷ்டமாக ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ற அதிர்ஷ்டத்தை ஒருக்கா.
ம் டிக்கெட்டும் எடுத்து கொண்டு போனீங்க. அதிர்ஷ்டத்தை அதாவது வந்து இவர்கள் கட்டாயப்படுத்தி உங்களுக்கு டிக்கெட் தந்தீங்களா இல்லை நீங்களா விரும்பி அந்த டிக்கெட் எடுத்தீங்களா?
ஜாமே ஜாமே நோ நோ நான் தான் நான் முதலே பிளான் போட்டேன்னா எடுக்கணும் டிக்கெட் உண்டு.
டிக்கெட் எடுக்கணும்னு.
ஆனால் சப்ப வந்து எடு எடுக்கணும்னு பிளான் போட்டேன்னா கரெக்டாக கடவுள்
ம் கடவுள் என்று வந்து இந்த காருடைய பெறுமதி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா?
முதல் தெரியா. இப்போ கொஞ்சம் பேர் சொன்னதில்
எவ்வளோ?
ஒன் செக் மில் ப்ளஸ் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அப்போ
ஓகே, நன்றி அண்ணா. உங்களுக்கு கார் லைசன்ஸ் இருக்கா?
இல்லை.
இது அது உங்களுடைய கணவர் கார் வச்சுக்கிறாரா?
ஓ
இப்போ உங்களுக்கு இந்த பரிசு வந்து இரண்டாவது பரிசு, அதாவது ஒரு பெரிய ஒரு பரிசு ஒன்று உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நான் எந்த அதிர்ஷ்டம் வேண்டபடியா வேற பேர்லாம் எடுத்தேனா ஆயிரம் பேர்ல எடுத்தபடியா விழுந்துட்டு எனக்கு சொல்லு சந்தோஷம் தான் எனக்கு.
ஆ சொல்லுங்க,
சந்தோஷம் தான்.
எவ்வளோ சந்தோஷம்? அதாவது வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவான்றது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பெருமதியான விடயம். அந்த அந்த விடயம் அந்த பரிசு உங்களுக்கு கிடைப்பது என்பது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்?
நாங்கள் காரில் ஒரு அளவில் ராந்தைக்கு போய் கொண்டிருக்கிறத ஒரு ஆள் கால் பண்ணி சொன்னது இப்படி வந்து ரூபாய்க்கு சரியான புழு கத்தி கொண்டு இருந்தா நாங்கள் கண்ணியம் பண்ணிட்டோம் வச்சு சரியான அப்போ நல்ல சந்தோஷமா இருந்து இப்போ அவைக்கு வெக்கமா இருக்கு.
ஆ ஆ நீங்க விளையாட்டு தமிழர் விளையாட்டு போட்டிக்கு வந்துட்டு இருந்தீங்கன்னா
இல்லை, அன் அன்றைக்கு ஒரு ராந்தே வந்தபடியாக வேலை ஃபேமிலியை விசிட் பண்ண போட்டோம். அப்போ வரையலாம் போச்சு.
வெளியில போயிட்டீங்க.
வர்ற பிளான் இருந்தது. அங்கே போச்சு நுவாசிலி கிரௌண்டுக்கு போனாங்க.
ம்
கொஞ்சம் ரொத்தாரா போச்சு.
ம்
அப்போ வர கொஞ்சம் பிந்திட்டு ட்ரை பண்ணி நாங்கள் வர மாட்டோம். ஆனால் கொஞ்சம் டைம் கொஞ்சம் பிந்தினபடியாக வர இல்லாமல் போச்சு.
பிந்தினபடியா வரையில இன்னும் சற்று சிறிது நேரத்தில் உங்களுக்கு அந்த பரிசு வழங்குவதற்கு இந்த சோழ நிறுவனத்தின் உரிமையாளர் வந்து தயாராக இருக்கிறார். நீங்கள் வந்து பரிசு பெற்றுக்கொண்டு அதன் பின்னர் நாங்கள் மீண்டும் உங்களோட கதைப்போம். பரிசை பெறும் நபர் வந்து உரிய கார் வந்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது உரிய இடத்துக்கு. வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
சொல். வணக்கம். ராயப்பு,
உங்களோட சொந்த ஊர் எது?
பாசையூர், யாழ்ப்பாணம் பாசையூர்.
பாசையூர். ஓகே அம்மா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். என் பேர் அமுதா.
அமுதா. உங்களுக்கு உங்களுக்கு யார் இப்போ பரிசு வந்து கார் வந்து யாருக்கு விழுந்துருக்கு?
என் மகளுக்கு ம- மகளுக்கு விழுந்துருக்கு.
உங்களோட உங்களுடைய மகளுக்கு. மகளுடைய பேர் என்ன?
டெல்வின்.
டெல்பின். ஓகே. அதாவது வந்து இந்த சந்தோஷத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னண்டு எதிர்பார்க்காத மாதிரி விழுந்தபடியால் எங்களுக்கு சந்தோஷம், நல்ல சரியான சந்தோஷம்.
ஆ அதாவது வந்து இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த பரிசை வந்து நேரலையில கூட வந்து ஊர்ல இருந்து தொலைபேசி ஊடாக நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா?
பார்த்து.
பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவருக்கு கிடைத்த அந்த பெரிய பரிசு உண்டு இல்லையா? இந்த இப்படியான அதிர்ஷ்ட லாபங்கள் வந்து மேல் மேலும் ஆண்டு இதோட நடக்கணும் இல்லையா? நடந்தா தான் ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ஷ்டசாலியாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய போய் கொண்டு வந்தது வந்து இந்த பேர் பிரச்சனையால ஒரு வெள்ளைக்காரர் விழுந்துட்டு வெள்ளைக்காரர் விழுந்துட்டு.
ஆ, டெல்வி நட்டபடியா.
ஓ, நானும் கூட அதை பதிவு செய்துட்டேன். என்னுடைய சமூக வலைத்தளத்தில் அதை பதிவு செய்துட்டேன்.
ஆ ஆ
அப்போ அது என்னுடைய தவறு தான். என்னன்னு சொன்னால் உரிய விடயங்கள் தெரியாமல் மக்கள் கருத்து என்னன்னு சொன்னால் எல்லாரும் வேலை சொல்லிட்டு நம்ம மேடையில் விளக்கு வெள்ளைக்கு விழுந்துட்டு தான் இருந்தது. ஆனால் நபர் யாருன்னு தெரியாமல் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு அதுவும் சரியாக பதில் அளிக்கல.
ஆ ஒன்று நாங்கள் இங்கே இங்கே தான் எடுத்தோம். நாங்கள் டிக்கெட்டு சீரன் கடையெல்லாம் எடுத்தோம்.
ஓகே.
நாங்கள் என்னட்ட தான் கேட்டவங்க டிக்கெட்.
ஆ
நான் சொன்னேன், அண்ணன் தம்பி எனக்கு டிக்கெட்டில் எனக்கு விழுகிற இல்லையென்று
ஒரே மாதிரி எடுக்கிறது, ஆனா விழுகிற இல்லை, எனக்கு ஸ்டார்
ஆ
சொல்லத்தான் மருமகன் சொன்னார் மகள்கிட்ட
இல்லைன்னு கூட சொல்லிட்டாரு.
ஆ அதாவது உங்களோட உங்கள் ரூபத்தில் தான் மருமகன் போயிருக்கு மகளுக்கு இல்லையா?
எடு பிள்ளை நீ உண்டு. ஆ எல்லாம் உண்மை உண்மை.
ஐயோ, மகளோட
ஆ
ஓ
அதிர்ஷ்டம் இருக்குத்தானே.
ஆ
உள்ளே உள்ளே அதிர்ஷ்டம் இருக்குது எல்லாம்.
நீங்கள் மகளோட தான் இருக்கிறீங்க.
அந்த ஓ மகளோட
ஓகே, அதான் உங்களுக்கு ஆன முதல் அதிர்ஷ்டம் போல எனக்கு இல்லையா?
மகள் எங்களோட இருந்தவ இப்போ அவள் வீடு பண்ணி கொண்டு போனா போல அவையோட போய் இருக்கிறோம்.
ஆ ஓகே. அவள் என்ன வேலை செய்கிறா? மகள்
அவ என்ன ஃபேக்டரியில் இங்கே மருமான இரவு ஆர்ஐடிபியில் வேலை சார்.
ஃபேக்டரியில். மரு மருமகன் ஆர்ஏடிபியில். சரி. நீங்கள் இப்போ பென்ஷனில் இருக்கிறீங்க.
இவ அந்த ஓ பெஞ்சரில் இருக்கும்.
அம்மா வேலை
இல்ல
பெஞ்சர் பெஞ்சர்
அம்மா வீட்டு.
இல்ல இல்ல, அம்மா ஹவுஸ்
ஓகே. உங்களுடைய இந்த சந்தோஷத்தை வந்து இந்த கார்லயே நீங்கள் போய் போ போகிறது தயாராக இருக்கிறீங்க.
இல்லை இல்லை அவங்க தான் போயிடணும்.
அவ ஃபேமிலியே அவ போகணும்.
ஆ ஃபேமிலியாகவே நீங்கள் இந்த காரில் வந்த காரில்.
அஞ்சு அஞ்சு பேரானே இருக்கணும். இந்த அந்த காரில் போய் ஆ ஆ அப்படியே ஆ நாங்கள் கூடுதலாக அந்த நாங்கள் வேதக்காரர் அப்படி தான் போவோம்.
சரி. அப்போ அப்படியே ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் பக்கத்தில் சிவன் கோயில் பக்கத்தில் லாக்டவுன் சிவன் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லை நாங்கள் காட்டு மாதா கோயில் காட்டு மாதா கோயிலுக்கு ஒருக்க போயிட்டு சந்தோஷமாக வீட்டை போங்க.
அப்படியே ஓ அப்படி தான் அப்படி தான். ஓ ஆமாம் ஆமாம்.
இல்லை சமயங்கள் கடந்து எங்கேயும் போவோம்.
இல்லை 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 எல்லாம் இல்லை எல்லாம் இதுன்றாங்க. அது பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் எல்லாம் இதுன்றாங்க.
ம்
அதை ஒரு எல்லாம் தெய்வம் தான், எல்லாம் கடவுள்.
தெய்வம் தான். நன்றி நன்றி நன்றியா.
சரி. ஓ.
ஓகே. நாங்கள் இப்போ கடைக்கு வெளியிலேயே நின்று கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கடையை உள்ள போய் ஒருக்கா சுற்றி காட்டுறதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்ன சொன்னால் நாங்கள் வந்து கடைக்கு உள்ளே கடைக்குள்ளே சென்று ஒரு கடையை ஒருக்கா சுற்றி காட்டுவோம் என்ன கட்டாயம். என்ன சொன்னால் அப்போ தான் கடையின் கடையை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இந்த இந்த பொருட்களை வந்து இங்கே பெற்றுக்கொண்டு நீங்கள் செல்ல முடியும் என்று. நான் உங்களுக்கு கடையை ஒருக்கா சுற்றி காட்டுறேன். ஒரு பெரிய கடை சரியா. இங்கே வந்து எல்லா பொருட்களும் இங்கே உள்ள விற்பனைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். அப்படியே நேராக போனால் வந்து உடுப்பு கடை. உடுப்பு கடையை உங்களுக்கு ஒரு காட்டுறேன். என்ன சொன்னால் பாருங்க, இந்தியாவில் புழு ஸ்டோர் ஒரு பெரிய கடை உண்டு, சோழன் பல்பொருள் வாணிபம். இவர்களுடைய அனுசரணையில் இந்த கார் வந்து வழங்கப்படுகிறது.
அப்படியே உள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் மீன் கடை ஒன்று இருக்குது. சரி, நாங்கள் இப்போ உடுப்பு கடைக்குள்ள நிற்கிறோம். உங்களுக்கு தேவையான உடுப்புகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன சொன்னால் ஒரு புடவை கடை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிந்தானே பாருங்கள். ஒரு பலசர கடைக்குள்ளே ஒரு புடவை கடை. நீங்கள் பலசரக்கு பொருட்களை பெற்றுக்கொண்ட கையோடையே உங்களுக்கு தேவையான உடுப்புடவைகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அங்கால பெண்களுக்கு, இங்கால ஆண்களுக்கு ம் ஜீன்ஸுகள் எல்லாமே இருக்குது.
வேட்டிகள், ஆண்கள் வேட்டி ஷர்ட்டு, ஜீன்ஸுகள்.
வந்து பாருங்க. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வகைகள் காணப்படுகிறது. நம்ம சொல் உள்நாட்டு வெளிநாட்டு மரக்கறிகள் எல்லாம் இங்கே இருக்குது. ப- பழங்கள், மரக்கறிகள். இங்கால வந்து அரிசி வகைகள் காணப்படுகிறது. காரினை வழங்கும் இடத்திற்கு ரான்சி நகரசபை உறுப்பினர் மற்றும் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் தலைவர் அலன் ஆனந்தன் வந்து நிற்கிறார்.
வியூ நல்லா இருக்கும். என் வியூ சைடில் தான் நல்லா இருக்கும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இன்றைக்கு இந்த கார் வந்து கொடுக்க போறீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
ஓ
உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம்.
மிக்க மகிழ்ச்சி. அந்த பிள்ளைகளுக்கு இந்த கார் பரிசளிப்பு கிடைக்கிறது. அதை இந்த சோழன் பல்பொருள் வாணிகம் வந்து சிறப்பாக சில நிகழ்ச்சிகளை செய்கிறது. அதை இது ஒரு முத்தாய்ப்பு வைத்த மாதிரி இந்த கார் பரிசளிப்பு. ஓகே, நன்றி.
நன்றி.
இதுல மூன்று பேர் எங்களுக்கு முன்னால நிற்கணும். அலன் அண்ணா நிற்கிறார். அலன் அண்ணா பற்றி நிறையவே சொல்லிக் கொள்ளலாம். எங்களுடைய தமிழர் புனர்வாழ்வு கழகத்தோட நீண்ட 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 நாட்கள் இணைந்திருக்கிறவர். விளையாட்டு விழாக்கள் முக்கியமான காரணம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் இருக்கிறது. பக்கத்துல சோபனா நிற்கிறா. சோபனாக்கு பக்கத்துல என்ன பேர் சொன்னீங்க?
வணக்கம்.
குலோத்தி நிற்கிறா. இப்படியா இருக்க இருக்க இதுல இவர் ரெண்டு பேரும் இந்த சோழன் பல்பொருள் வாணிபத்துல நிறைய நாளாகவே உதயன் ஜெயந்தனோட ரெண்டு பணிபுரிந்து கொண்டிருக்கணும். சரி, முதல்ல அலன் அண்ணா சொல்லிக்கொள்ளுங்க.
ஓ,
நீங்க நீண்ட காலமாக சோழனோட நீங்களும் ஒரு உறவை வைத்திருக்கிறீர்கள். நிறைய அன்பான உறவு இருக்கிறது.
நல்லெண்ண உறவு என்னுடைய சகோதரனை போல அந்த பிள்ளை வந்து நல்ல வளர்ச்சி பெறணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
ம்
அவருடைய வளர்ச்சியின் பலிப்பு தான் இது.
இந்த இன்றைக்கு இந்த கார் கொடுபடுது. உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? இந்த கார் உங்களுக்கு வர வேணும்னு நீங்க நினைச்சீங்களா? எத்தனை டிக்கெட் நீங்க வாங்கினீங்க?
நான் வந்து ஒரு எட்டு டிக்கெட் வாங்கினேன்.
ஆ
இந்த கான்செப்ட் வந்து எங்கள் பாஸோடைய ஐடியா.
சரியா.
அவருக்கு வந்து எல்லா பொருளும் வந்து மலிவான விலையில விற்கணும் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. ஸோ அவரோட கான்செப்ட் வந்து எல்லாருக்கும் மலிவான விலையில கொடுக்கணும் அப்படின்றது அவரோட கான்செப்ட். ஸோ இதுக்காக வந்து எல்லா வீல்லையும் வந்து சோழன்ற மார்க் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்காக வந்து இந்த கார் அன்பளிப்பாக கொடுத்து மக்களுக்கு வந்து கடையில் வந்து மலிவான பொருள்லாம் விற்கிது, கரெக்டான விலையில விற்கிதுன்றதை தெரிவிக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் செஞ்சுருக்காங்க. ஸோ எல்லாரும் அடுத்த வருஷமும் இந்த மாதிரி நிறைய டிக்கெட் வாங்கி அஹ், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணுன்றது எங்களோட விருப்பம்.
சரி, இந்த எட்டு டிக்கெட் வாங்கினேன்னா எனக்கு ஒரு கிரைண்டராவது விலையில கவலை இருக்கா?
லைட்டாக இருக்கும் தானே?
ஆ என்ன சொல்லுங்க?
ஆ, லைட்டாக இருக்கும் தான், பட் பரவாயில்ல.
லைட்டாக இருக்கு. சரி, குலோதின்னு கேட்போம், கொடுங்க. சரி, நீங்கள் எத்தனை டிக்கெட் வாங்கினீங்க எடுத்தீங்க?
இந்தாங்க க்ளோஜி. நான் ஒரு டிக்கெட் தான் எடுத்தேன்.
ஒரு டிக்கெட். ஒரு டிக்கெட்டாக எடுக்கும்போது யோசிக்கலையா? சரி, கடைசி கிரைண்டர் ஏதாவது வரட்டும், மாவு அரைப்போம், தோசை சுடுவோம், இட்லி போடுவோம், யோசிக்கலையா?
நோ, அதெல்லாம் லக்கு தான்.
ஆ சரி, அடுத்த வருஷத்துக்கு வரும் கட்டாயம், Next year.
நோ, நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம்.
வணக்கம்.
இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு அருகாமையில் இருக்கிறவர் வந்து சோழன் நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் நிறுவனர். இன்றைக்கு வந்து எங்களுடைய ரான்சி நகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு இல்லையா, நாலு ஆண்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வர்த்தக நிலையத்தை அமைத்து அதை விட பொது சேவைகளிலையும் அண்ணன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
ஆ, நாலு ஆண்டு.
ஆனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து நீங்கள் இந்த காரை வந்து இரண்டாவது கார் கொடுக்குறீங்க இல்லையா?
நன்றி.
இந்த இது வந்து இரண்டாவது கார் தைப்பொங்கல் கொண்டு கொடுத்த நீங்கள் இது இரண்டாவது கார் கொடுத்துரு தமிழ்.
ரெண்டாவது வாரம். ஆமாம், தைப்பொங்கல் கொண்டு கொடுத்துருந்தோம். இப்போ தமிழர் விளையாட்டு விழாவில் உண்டு.
உங்களுடைய இந்த வர்த்தக ரீதியாக இந்த பரிசு கொடுக்கும் பொழுது உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கு?
எங்களுக்கு மக்கள் இந்த ஆதரவு நன்றாக இருக்கிறது. மிக சந்தோஷமாக இருக்கிறது எல்லாருக்கும் கொடுக்குறதுல.
ஓகே,
அதை விட நூறு பேருக்கு மிக்சியும் கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
பெரும்பாலான ஆட்கள் வந்து எடுத்துட்டு மிக்சியை இன்றைய காரை கையளிக்கிறோம்.
ம், ஓகே. அதாவது வந்து இந்த தொடர்ச்சியா இந்த கார் வழங்கும் திட்டம் உங்களுடைய நிறுவனத்திலிருந்து செல்லுமா, அல்லது வருடத்துக்கு நீங்க எத்தனை கார் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணி?
செல்லும் செல்லும் கட்டாயமாக இருக்குது. ரெண்டு ரெண்டு கார் கொடுக்குறதாக இருக்கிறோம்.
ரெண்டு கார் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரு காருக்கு ஒரு கார், ஓகே, ஒரு கார்.
தைப்பொங்கலுக்கு ஒரு கார் கொடுத்துருக்குறோம், தமிழர் விளையாட்டு விழாவுக்கு ஒரு கார் கொடுத்துருக்குறோம்.
இதை விட அடுத்த முறை பெரிய கார் கொடுக்குற ஐடியா இருக்க?
ஐடியா இருக்குது தான், பார்க்கலாம்.
பார்க்கலாம். பாத்தீங்களா, வெயிட் அண்ட் சீயா. டிக்கெட் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணுங்க. இதை விட பெரிய கார் ஒன்று அண்ணன் தாரதுக்கு உங்களுக்கு தயாரா இருக்கிறார்.
இருக்கு இருக்கு.
வணக்கம் தாசன்,
அது வந்து ஜிடிஎன் தொலைக்காட்சியிலிருந்து
வணக்கம்.
நீங்கள் வந்து இப்போ வந்து சோழ நிறுவனத்தின் முகாமையாளராக இருக்கிறீங்க இல்லையா?
ஜிடிஎன் தொலைக்காட்சியில் எங்களுக்கான ஒரு அன்று சேவராக,
ஆமாம்.
எவ்வளவு காலம் சோழன் இதுல நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள்?
துணை தொழில்நுட்ப கலைஞனாக எல்லோரோடும்
ஆரம்ப காலத்துலேருந்து இன்று வரைக்கும்
ஆரம்பம் என்று வரைக்கும்.
அன்பாக பழகிய மனிதர் இன்று ஒரு அதிபராக பெருமையா இருக்குது.
இந்த டிக்கெட் விற்பனை நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நேரமும் மக்கள் உங்களிடமிருந்து கேட்கிற கேள்வி என்ன?
சொல்லுங்க, எப்படி இந்த தொழிலுக்கு நீங்கள் கால் பதிச்சீங்க? அதாவது நான் ஆரம்பத்தில் பார்க்க தெரியாது, டாக்டர்
தங்களுடைய லக்குகளை முன்னோ முன்னோக்கி எங்களுடைய வாணிபத்தை முன்னோக்கிறதுக்காக அவங்க வந்து முழு நேர முழு மனதோடு வாங்கப்பட்டது டிக்கெட்டுகள் விற்கப்பட்ட டிக்கெட்டுகள்.
இந்த டிக்கெட்டில் இரண்டு கேட்டகரி டிக்கெட் விற்போம். ஒன்று வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பொருட்களை கொள்வனவு செய்யும் இடத்தில் அதற்கு டிக்கெட் வழங்கப்படும்.
இல்லை இல்லை, டிக்கெட்டுக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது.
இந்த முறை டிக்கெட்டுக்கு மட்டும்தான் விற்பனை செய்திருக்கிறீர்கள்.
இப்பொழுது இந்த கடை எத்தனை ஐந்து வருடம்னு நினைக்கிறேன்.
டிக்கெட்டோட விலை வந்து இருபது யூரோ.
ஓம்,
சோழன் என்று தொடங்குகின்ற பொழுது பல நடத்த கேட்டு
மற்றபடி பொருள்கள் வாங்குறார்கள் மேலதிகமாக வாங்குவினோம்.
மேலதிகமாக வாங்கி கொள்வினர்.
கடை அமைப்பாளர் யார் உண்மையில் எனக்கு
டிக்கெட்டோட விலை மட்டும் முப்பது இருபது யூரோ.
கடையிலிருந்து இந்த முறை அதிகம் விற்பனை டிக்கெட் விற்பனை செய்யப்பட்டதா அல்ல தமிழர் விளையாட்டு விழாவில் அதிகம் டிக்கெட் டிக்கெட் விற்பனை செய்யப்பட்டதா?
சரியாக தெரியவில்லை. ஒரு நாள் இந்த நம்பர் எனக்கு கிடைத்து நான் தொலைபேசி எடுக்கின்ற பொழுது நீதி மறுபுறத்தில் இருந்து யார் அருள்மொழி அண்ணாவான்னு
இரண்டு பகுதிகளும் விற்கப்பட்டது.
வழிப்பகுதி இரண்டு பகுதி எல்லாத்திலும் விற்பனை.
நான் மட்டுமில்ல, நான் வீடியோ செய்தேன்.
இந்த இந்த நிறுவனம் உங்களுடைய கைக்கு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு வளர்ச்சி ஒன்று இருக்கு இல்லையா?
அந்த அன்றையிலிருந்து நான் ஜிடிஎன் சேனல் தெரியுதான் எனக்கு. அன்றிலிருந்து தான் மீண்டும் நான் கண்டுகொண்டேன்.
என்னுடைய வளர்ச்சியல்ல, ஒட்டுமொத்த பணியாளர்களும் முதலாளியோட ஒத்துழைப்போட வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒட்டுமொத்தமா இல்ல பணியாளர் வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும். இன்னும் மேல் மேலும் உங்களுடைய வளர்ச்சி பாதையை மேல் மேல் செல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி. இப்பொழுது வந்து காத்து கிறிஸ் வந்து வெட்டப்படுகிறது. வெட்டப்பட்டு உரிய நபரிடம் ஒப்படைக்கப்பட இருக்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது.
காரினுடைய பத்திரம் முறையாக அத்தாட்சியுடன் இங்கே கொடுக்கப்படுகின்றது. பாருங்கள்,
பாருங்க, இன்றைக்கு அஞ்சு ப பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
எட்டு பத்திரம் உத்தியோகபூர்வமாக அவர்களிடம் கையளிக்கப்பட இருக்கின்றது. அந்த நேரம் காலம் எல்லாமே முறையாக இடப்பட்டு கார் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது.
தம்பம் தம்பம்
அத்தாட்சியோடு கையளிக்கப்படுகின்றது. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா
வாங்கோ. கார் வந்து அவருடைய மனைவிக்கு விழுந்தாலும் ஆனால் கணவரால் கையெழுத்து வைத்து அந்த காரை எடுக்க போறோம்.
சைன் பண்ணுறீங்க சரி தம்பி, இந்த கையெழுத்து இருக்கா பார்த்துக்கொள்வோம். தம்பிக்கு கையெழுத்து தலையெழுத்து எல்லாமே நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜெயந்தன், அதாவது நிறுவன உரிமையாளர்,
தற்பொழுது நிறுவன உரிமையாளர் வந்து சைன் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த கார் வந்து இவரிடமிருந்து இவர் கைமாறி கொண்டிருக்கிறது.
ஏன் நீங்கள் கொடுப்பீங்களா என்ற கேள்விகள் மக்கள் மத்தியில் வந்திருந்தது. நிச்சயமாக இன்றைக்கு அதுக்கான ஆதாரம் இங்கே எங்களால் வழங்கப்படுகின்றது. பாருங்கள், கார் கொடுக்கப்படுகின்றது. இதற்கு தமிழர் புனர்வாழ்வுக்கும் சோழனுக்கும் நாங்கள் நன்றியை சொல்ல வேண்டும்.
இன்னும் சிறிது வேளையில் கார் உரிமையாளரிடம் கையளிக்கப்பட இருக்கிறது.
என்று நான் சொல்லிக்கொள்வது. பாருங்கள், இவர்கள்
சோழன் குடும்பத்துடன் நாங்களும் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் ஒரு முறை
உத்தியோகபூர்வமாக இப்பொழுது
சைபர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு யாரு? காரை வண்ட அந்த நம்பர் சைபர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பேர் என்ன? சைபர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. Zéro deux quarante-deux, zéro deux quarante-deux. Peut-être le français, hein? Dolphin, Dolphin, peut-être. Numéro de téléphone zéro sept quatre-vingt-deux soixante-neuf quatre-vingt-quinze zéro trois. Dinefin. அடிங்க அடிங்க அடிங்க. சைபர் ஏழு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஐந்து சைபர் மூன்று. சைபர் ஏழு எண்பத்தி இரண்டு அறுபத்தி ஒன்பது.
சைபர் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு
சைபர்
இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு.
எங்க மட்டத்துக்கு
இதெல்லாம் கிடக்குது, அது எடுபட்டுங்க.
ஆ ஆ இங்கே ஓகே. சைபர் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு.
அப்படியே இருக்க வைங்க,
ஓகே.
அப்படியே இருக்க வைங்க.
காரனை பெற்றுக்கொண்டு ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறீங்க இல்லையா? உத்தியோகபூர்வமா? ஆ, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், எதிர்பார்க்க இல்லாத சந்தோஷம் எனக்கு.
ஆ,
அதுவும் புது புது கார் செகண்ட் ஹேண்ட் காரே நாங்கள் எடுக்க கொஞ்சம் சீஸ் மீல் செட் மீலே பெரிய காசுன்னு வச்சு கொண்டு நிற்போம்.
கதைங்க. ஆ
இது ஒன் செக் மீல் இல்லை.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி த்ரே த்ரே கொஞ்சம்
உத்தியோகபூர்வமாக வந்து இப்பொழுது கார் துறப்பு வந்து கையளிக்கப்படுகிறது.
திறப்பு ஜெயந்தனுடைய மகளால் இங்கே கையளிக்கப்படுகின்றது. திறப்பு கொஞ்சம் காட்டுங்க.
உங்கள் ம் இரண்டாவது துறப்பினை வந்து ரான்சி நகரசபை உறுப்பினர் அலன் ஆனந்த் வழங்கி கௌரவிக்கிறார். அத்தோடு இவர் வந்து உலக தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் தலைவரும் ஆவார்.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, ஹீரோ மில்லியனே விட்டுங்க ஒரு அடியா.
ஆனால்
இல்லை, இரண்டாவது திறப்பை நான் கொடுத்தது எனக்கும் மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. நம்ம குடும்பத்தில் ஒரு பிள்ளைகள் மாதிரி தமிழ் பிள்ளைகளை எடுத்தது ரொம்ப வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நல்லா இருக்கும்.
இப்பொழுது அவர்கள் இப்பொழுது அவர்கள் வந்து காருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் வந்த காரம் வந்த காரம் நிற்குது. இப்போ அவர்கள் காருக்குள்ள ஏற போறோம்.
பிள்ளைகளை பின்னுக்கு ஏத்துங்க.
உண்மைக்கு அஞ்சு சீட் அவர்களுக்கு கிடைத்தது வந்து ஐந்து சீட் கார். அப்போ அவர்கள் பிள்ளைகள் வந்து மூன்று பேர். அண்ணா சின்னால முன்னுக்கு ஏற்றக்கூடாது. அப்புறம் இல்லை இல்லை இல்லை
இப்போ உருட்டி போட்டு அதில் போயிட்டு பேருந்தெல்லாம் உங்களோட இது முடிஞ்ச அப்புறம் பேருந்து கொண்டு வந்து விட்டுட்டா.
ஏற்றக்கூடாது, சின்னாக்கள் ஏற்றக்கூடாது.
தம்பி கொஞ்சம் கவனி, ஸ்டார்ட் பண்ணு.
ம் என்ன செய்கிறது? ஆ கார் ஸ்டார்ட் பண்ணு, காரை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது முக்கியம்.
ஓகே, உத்தியோகபூர்வமாக இப்பொழுது கார் ஸ்டார்ட் செய்யப்பட்டு
முன்னூற்றி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் உங்கள்கிட்ட வந்து கிடக்குது.
பாருங்க, புது காரை முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டரோட கார் கொடுபடுது இல்லையா?
தம்பி வலது பக்கம் போய் இப்படி உள்ளுக்கு வந்துருங்க.
இப்பொழுது கார் உத்தியோகபூர்வமாக வெளியே செல்வதற்கு தயாராக இருக்கிறது.
கார் உருண்டுட்டுது உருண்டுட்டுது உருண்டுட்டுது.
உங்களுடைய பயணம் சந்தோஷமாக தொடங்க எங்களுடைய சமூக வலைத்தளம் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. சோழனின் பரிசு மேல்மேலும் தொடர வாழ்த்துக்கள். சோழனின் பரிசு கொடுக்கப்பட்டு இப்பொழுது கார் வெளியேறிட்டது. அண்ணா அண்ணா வாங்க. பரிசு வந்து கொடுக்கப்பட்டு வெளியேறிட்டது. இந்த ஆண்டு அதாவது வந்து இது வந்து இரண்டாவது கார் வழங்க இருக்கிறோம். முதல் வந்து பொங்கலுக்கு ஒரு கார் வழங்கி இருக்கிறோம். வாங்க அண்ணா.
கொஞ்சம் அண்ணா வணக்கம்.
வாரம் என்ன ஆ சரி.
கார் கொடு கார் கொடுத்த சந்தோஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ வருஷா
அது தொடர்ச்சியாக செய்ய வேணுமென்றதை நாங்கள் வருஷ வருஷம் செய்ய வேணுமென்றதை அவளோட கேட்டுக்கொள்கிறோம்.
ஆம்
கார் எடுத்த வரைக்கும் நல்ல திறமையான சந்தோஷத்தில் நம்ம போய்கொண்டிருக்கிறோம்.
ம் மென்மேலும் ஒன்றுக்கு ஐந்து கார் கொடுத்தாலும் சந்தோஷம்.
வளர சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ பத்து கொடுத்தாலும் சந்தோஷம், ஐந்து கொடுத்தாலும் சந்தோஷம்.
இப்போ பத்து கார் கொடுத்தாலும் சந்தோஷம் தான், சந்தோஷம்.
சோழனுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கோ. சோழன் வியாபாரம் பெருக பெருகத்தான் உங்களுக்கும் ஒன்றுக்கு ஐந்து காரும் வழங்குறதுக்கு நான் தயாராயிரு. சோழன் பல்பொருள் வாணிபத்துக்கு வாங்கோ.
ஐயா
ரான்சியில் இருக்கு, மலிவா பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லுங்கோ. உங்கள் ஆதரவு வந்து சோழனுக்கு தேவை. சோழன் நண்பர்கள் அவர்கள் குழு இந்த இடத்துல இருக்கிறோம். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய்.
சோழன் அன்றைக்கு உலக ஆண்டான். இந்த சோழன் வந்து இன்றைக்கு பரிசு ஆடுறது.
பரிசை ஆளப்படுறார் சோழன் நிறுவனர்.
பரிசு ஆள்றோம்.
வாங்க, உள்ள உள்ள அந்த கை காட்டி விடுங்க.
வாங்க உள்ள வா.
வாங்க வாங்க.
சோழனுக்கு வாங்க, சாமான மலிவா வாங்கிட்டு போங்க.
சோழன் முகாமையாளர் அவருடைய புன் சிரிப்பு தான் இவ்வளத்துக்கும் காரணம்.
வருது கார், வருது கார், கார் வருது ஐயா, கார் வருது.